Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
இயக்குனர் விஜயை பிரிஞ்சிட்டாலும் நடிகை அமலா பால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் அவரை காதலிக்கிறதா சொல்லியிருக்காங்க. நடிகை அமலா பாலும் இயக்குனர் AL விஜயும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப சீக்கிரத்திலே பிரிஞ்சும் போயிட்டாங்க. விவாகரத்து கேட்டு ரெண்டு பேரும் சென்னையில இருக்கக்கூடிய குடும்ப நல நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த நேரத்துல விஜய் மற்றும் திரையுலகம் பற்றி ஆங்கில நாளிதழ் ஒண்ணுக்கு அமலா பால் ஒரு பேட்டி அளிச்சிருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புது வாழ்க்கையை துவங்கியது போல உணர்றேன். 18 வயசுல நடிக்க வந்த எனக்கு 23 வயதுல திருமணமாகி 24 வயசுல ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டோம். எனக்கு அறிவுரை சொல்ல யாருமே இல்லாததால தவறுகள் மூலம் பாடம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய பிரிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்பவே அழுதேன், ஆனா அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டேன்னு கூட சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் விஜய காதலிக்கிறேன், இனியும் காதலிப்பேன். அவர் எப்பவுமே என்னோட வாழ்க்கையோட ரொம்ப ஸ்பெஷலான நபராக இருப்பாரு, விட்டு விட மாட்டேன் இந்த காதலை அப்படின்னு நடிகை அமலா பால் சொல்லியிருக்காங்க. விஜய பிரியிற முடிவு தான் என் வாழ்க்கையோட ரொம்ப கடினமான முடிவு. யாருமே பிரிவதற்காக திருமணம் செய்யறது இல்ல, வாழ்க்கையை புரிஞ்சு கொள்ள முடியறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. விஜய திருமணம் செய்ய நான் எடுத்த முடிவில் தவறு இல்லை. நான் தவறான வயதில் திருமணம் செய்து கொண்டேன். 20களின் துவக்கத்தில் திருமணம் செய்வது நல்லது அல்ல, அதற்காக அது பற்றி நான் குறை கூறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த படங்களை நடிக்காம இருந்த போது தான் தனியா பல இடங்களுக்கு பயணம் செஞ்சேன். புதிய இடம், கலாச்சாரங்களை பார்த்து அருமையான அனுபவம் எனக்கு கிடைச்சது. அந்த அனுபவம் என்னை நான் புரிந்து கொள்ள உதவியதுன்னு நடிகை அமலா பால் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.